நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் விஜயலட்சுமி அவர்களுக்கும் வந்து பயங்கரமா பிரச்சனை போயிட்டு இருக்கு. இவங்க அவங்க மேல கேஸ் போட, அவங்க இவங்க மேல கேஸ் போட, மாத்தி மாத்தி கேஸ் போட்டு இப்ப நீதிமன்றத்துல இவங்களோட வழக்கு வந்து தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு. இப்ப இவங்க கேஸ்ல பாத்தீங்கன்னா நீதிமன்றம் வந்து இடைக்கால தடை வந்து விதிச்சிருக்கிறாங்க. ஓகே, இதுல என்னடா இருக்கு, இதான் எல்லாரும் பேசுறாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயமே, இதெல்லாம் வந்து அவசியம் இந்த மாதிரி விஷயம்லாம் பேசணுமா அப்படின்னு நீங்க கேட்கறது வந்து எனக்கு கேட்குது. இது வந்து பேச வேண்டிய விஷயம் இல்லை. ஆனா இந்த விஷயத்துல ஒரு பேச வேண்டிய விஷயம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜயலட்சுமி அவர்களே வந்து பாத்தீங்கன்னா 7 முறை வந்து கருக்கலைப்பு பண்ணியிருக்கிறதா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது சாதாரண விஷயமா நம்ம எடுத்துக்கணும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா எடுத்துக்கிட கூடாதுங்க. ஒரு கணவன் மனைவி வந்து சேர்ந்து வாழ்றாங்க, அவங்களுக்கு வந்து குழந்தை பெத்துக்கிற விருப்பம் இல்லை, ஆனா சேர்ந்து வாழ்றாங்க, சேர்ந்து இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து கருக்கலைப்பு பண்றாங்கன்னா ஓகே, அது கூட ஒரு ஆட்டி ஒரு ரெண்டு ஆட்டினா ஓகே. ஆனா 7 முறையெல்லாம் ரொம்ப அதிகம். ஏன்னா இங்க எத்தனையோ பேரண்ட்ஸ் வந்து குழந்தை இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க சூழ்நிலையில தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனாலதான் நான் வந்து இதை வந்து ஒரு சாதாரண விஷயமா எடுத்துக்கிட்ட கூடாது அப்படின்னு நான் வந்து சொல்றேன். இவங்க ஆனா கல்யாணம் ஆகாமே வந்து 7 முறை கருக்கலை பண்ணியிருக்கு அப்படிங்கிறாங்க. இது வந்து கண்டிப்பா சீமான் அவர்களுக்கும் தெரிஞ்சுதான் இருக்கும். இவங்க 2 பேரும் சேர்ந்துதான் ஏதாட்டும் ஒரு மருத்துவமனையை நாடி இது மாதிரி 7 முறை கருக்கலை பண்ணியிருப்பாங்க. இது வந்து கண்டிப்பா ஒரு இல்லீகலான விஷயம்தான். இதுல வந்து விஜயலட்சுமி அவர்கள் மேலேயும் தப்பு இருக்கு, சீமான் அவர்கள் மேலேயும் தப்பு இருக்கு. இவங்க 2 பேத்துக்குமே வந்து நீதிமன்றம் வந்து இந்த விஷயத்துக்கு வந்து தண்டனை கொடுத்தாங்கன்னா இது மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு சோசியல் மெசேஜா இருக்கும். சமூகத்துல இதனால ஒரு மாற்றம் உண்டாகலாம். ஏன்னா அப்புறம் அவ லவ்ங்கிற பேர்ல சும்மாவே லவ்ங்கிற பேர்ல இப்ப பல அட்டுழியங்களை பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இவங்க ரெண்டுத்துக்கும் இந்த ஒரு விஷயத்துக்கு தண்டனை கொடுக்காம நீதிமன்றம் வந்து விட்டாங்கன்னா இது இன்னுமே வந்து ஒரு தப்பான பாதையை தான் காமிக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. இது என்னோட கருத்து. மக்களை இதை பத்தின உங்களுடைய கருத்தை கட்டாயம் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அப்புறம் இந்த ராஜா பேரன் அப்படிங்கிற சகோதரரோட வீடியோ வந்து நான் பார்த்தேன். அதுல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது ஹீரோக்கள்லாம் வந்து பயங்கர கிசு கிசுக்கள்லாம் இருக்கு, ஆனா அவங்களாம் வந்து கட்சிக்குள்ள வந்து பயங்கரமான பொறுப்பு எல்லாம் வாங்குறாங்க, ஆனா அவங்கள பத்திலாம் வந்து மக்கள் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தாரு. ஆனா சீமான் அவர்களை பத்தி மட்டும் நம்ம எல்லாரும் வந்து பேசுறாங்க, என்னமோ அவர் மட்டும் தான் இந்த மாதிரி தப்பு பண்றா, மத்தவங்களாம் உத்தம புத்துற மாதிரி அப்படிங்க. சரி, ஓகே ப்ரோ, ஹீரோ வந்து ஒரு என்டர்டைனர், அவரே வந்து மக்கள் விமர்சனம் பண்றாங்கன்னா சீமான் அவர்கள் வந்து மக்களை வந்து ஆளன்னு சொல்லி வந்து இங்க வந்து களத்தில் நிற்கிறாரு. அவர் விமர்சனம் பண்ணதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. மக்களை இதை பத்தின உங்களுடைய கருத்தை கட்டாயமா கமெண்ட் சொல்லுங்க. நான் பேசுற விஷயம் கரெக்ட்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க.